ஒரே ஒரு வசனம் உங்கள் வாழ்வில் கவலை ஏற்படும் போது உங்கள் வாழ்வில் பிரச்சனை ஏற்படும் போது உங்களை இந்த உலகம் எதிர்ப்புகளால் பிரச்சனைகளால் சூழும்போது உங்கள் வாழ்வு இனிமேல் நகருமா இதோ என் வாழ்வு முடிந்துவிடக் கூடாதா என்றெல்லாம் நீங்கள் எண்ணும் போது எனக்கு இந்த உலகத்திலே யாருமே இல்லையா கை கொடுக்க தோல் கொடுக்க இருளிலே வாழ்கின்றேனே வெளிச்சம் வர வெளிச்சம் ஏற்படவே செய்யாதா என் பிரச்சனைகள் நீங்கவே செய்யாதா என்று எண்ணி புலம்பி தங்களுடைய வாழ்வை முடித்துவிடலாம் என்று எண்ணம் என்ற எண்ணம் ஏற்படும் போது இந்த ஒரு வசனத்தை மட்டும் குரானில் திறந்து படியுங்கள் உங்கள் உள்ளம் அல்லாஹுடைய அன்பால் நிரம்பும் ஈஷா அல்லா எந்த வசனம் குறிப்படுத்த கொள்ளுங்கள் எல்லோரும் ஒரு ஒரு பேப்பரை எடுத்து அந்த அந்த பெண்ணை வைத்து அதில் எழுதுங்கள் அந்த வசனத்தை வசனம் வசனம் நம் மரண நேரத்திலும் இந்த வசனம் நம் கண் கண்ணுக்கு முன்னால் வர வேண்டும் மலக்குள் மௌத்தியம்மை அழைக்க வரும்போது போது சந்திக்கப் சந்திக்க போ செல்லக்கூடிய அந்த நேரத்தில் இந்த வசனம் என் கண்களுக்கு முன்னால் ஓட வேண்டும் ീതം ചെയ്തു അശ്വടി തങ്ങളെയേ വറമ്പു മീറി പാവം ചെയ്ത അല്ലാതെ അവൻ അല്ലാവിക്ക് മാറിസ அல்லாஹிற்கு பாவம் செய்கிறான் அல்லாஹ் ஹிட்ட கட்டளைகளை மீறுகிறான் அவனையும் அல்லாஹ் அவனுடைய அருளால் இணைத்துச் சொல்கிறான் குல் யா இபா அதி அல்லாதீனா ஷுரஃப் அல்லா அல்ஃபுசிகிம் தங்களுடைய நஃப்ஸுக்கே வரம்பு மீறி பாவம் செய்த என் அடியார்களே கேளுங்கள் அல்லாஹ் த குன தூ நிர் அருளில் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள் எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் எந்த இருள் சூழ்ந்தாலும் எந்த பிரச்சனையால் உங்களுடைய வாழ்வு சூழ்ந்தாலும் எந்த கவலையால் உங்களுடைய வாழ்வு சூழ்ந்தாலும் இந்த உலகமே உங்களை புறக்கணித்து விட்டாலும் இந்த உலகமே உங்களை எதிர்த்து விட்டாலும் உங்களை ஏறிக்குளை இந்த உலகத்திலே யாரும் இல்லை என்றாலும் இந்த உலகம் உங்களுக்கு எதிராக திரும்பி விட்டாலும் பொருளாதார நெருக்கடியால் நோயின் நெருக்கடியால் குடும்பத்தின் நெருக்கடியால் சூழ்நிலையின் நெருக்கடியால் உங்களுடைய வாழ்வு சூழ்ந்தாலும்

அல்லாஹ் இடத்தில் மனம் திரும்பி நீங்கள் பாவம் மன்னி போய் கேட்டால் அல்லாஹ் ஹர்புலாலமே உங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுவான்ல தப்பன தூமி ரஹ் மதில்லாஹ இன்னல்லாஹு பஜனியா ஏன் இன்ன ஹூ ஹூ அல் ரஹீம் அவன்தான் பாவங்களை மன்னிக்கக்கூடியவன் அவன்தான் சொல்லுங்கள் இன்னஹு ஹூவ அல் ரஃபூர் அர் ரஹீம் அவன் ரஹீம் அவன் இறக்க அவன் ரஹ்மத்தை உடையவன் அவன் அர் ரஹ்மான் அவன் அர் ரஹீம் இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம் ஏன் நம்பிக்கை இலக்காதே அர் ரஹீம் இருக்கிறான் உன்னோடு ஏன் நம்பிக்கை இலக்காதே எந்த நேரத்திலும் அவனை அர் ரஹி எந்த நேரத்திலும் அவனுடைய ரஹ்மத் துணிலிருந்து நீங்க நீங்காது அவனுடைய அடியார் நீ இந்த உலகத்திலே உனக்கு அவகாசம் உண்டு உன்னுடைய தொண்டை குழியை உயிர் அடைக்கும் வரை எந்த பாவம் செய்தாலும் என்ன குற்றம் செய்தாலும் மனம் திருந்து இறைவா உன்னிடத்திலே வருகிறேன் என்னை மன்னித்து விடு என்று கேட்டாலும் இணை வைப்பே செய்தாலும் மரணத்திற்கு முன்னால் ஒருவன் திரு மனம் திருந்தி அல்லாஹ் இணை வைத்து விட்டேன் உன்னிடத்திலே மீண்டு வருகிறேன் என்று கூறினால் அல்லாஹ் ரப்புலாலின் உன்னை ஏற்றுக்கொள்வான் என்ன ஹோ ஹூ ரஹீம் ஏன் அவனுடைய அருளில் நம்பிக்கை இழக்கா நிலை இழக்காதே அவன்தான் பாவங்களை மன்னிப்பவன் او الرحيم